DIGITAL BHARATHI YouTube நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக குரூப் ஃபோர் போட்டித் தேர்வினுடைய அலை அடித்து சற்று ஓய்ந்த நிலையிலே இப்பொழுது ஆன்சர் கீ, TENTATIVE KEY மாதிரி விடைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாதிரி விடையில் உள்ள தவறான விடைகள் சேலஞ்சு கொஸ்டின்ஸ்னு இருக்கிற ஒரு மூணை முதன் முதல்ல நம்ம DIGITAL BHARATHI மூலம் தெரிவிக்கிறோம். இந்த தெரிவிப்பதனுடைய நோக்கம் என்னன்னா, ஒருத்தருக்கு ஒரு மதிப்பெண்ணில் கூட வேலைக்கு போயிடும். அதனால் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலரை மதிப்பெண் அவங்க வந்து விடை தவறு செஞ்சுருக்காங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணி கண்டிப்பாக இந்த மூணு வினாக்களுக்கும் மதிப்பெண்ணை பெற்றுவிடும். அதுக்காக ஒரிஜினல் ஆவணத்தோட அதுக்கு என்ன விடைங்கிறத நாம் நேரடியாக ப்ரூவ் பண்ண போகிறோம். ஒரு மரம் தோப்பாகாது, தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. அவன் ஒரு கை தட்டினா ஓசை வராதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்க்கின்ற ஒவ்வொரு நேயர்களும் இதை டிஎன்பிஎஸ்சியினுடைய போட்டித் தேர்வாளர் அந்த கணினியில் இடத்துக்கு சென்று நீங்கள் அப்ளை பண்ணி நிறைய பேர் பண்ணும்போது தான் விடை வந்து மாற்றி தருவாங்க. அந்த வகையில் உங்களுக்கு இந்த சேலஞ்சு கொஸ்டின்ஸ் இப்போ இப்போ ஆவணங்களோடு பார்க்க போகிறோம். அது உரிய ப்ரூஃபும் கொடுக்க போகிறோம். நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் பண்ணிட்டேங்கிறத இதை இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் அனுப்பணும். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாலரை மார்க்கு இலவச மதிப்பெண் இருக்க போகுது. அதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வினா, பெயரெச்சங்களுடைய வகையை அறிந்து பொருந்துக. பாருங்க, கிரு கின்று ஆ நின்றுனாவே நிகழ்காலம். ஓகே, நிகழ்கால பெயரெச்சம் ஓடுகிற குதிரை ரைட், மூணு ரைட். உடன்பாட்டு பெயரெச்சம் பிக்கு வந்து ரெண்டு, அறிந்த பையன், அறிந்த பையன் உடன்பாட்டு பெயரெச்சம், இது ரைட். ஓடு குதிரை குதிரை மூணு ரெண்டு ரைட்டு. இங்கே தான் அடுத்து பாருங்க, குறிப்பு பெயரெச்சம், ஈறுகெடாத பெயரெச்சம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. முதல்ல பெயரெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முற்று பெறாத எச்ச வினைச்சொல், ஒரு முற்று பெறாத எச்ச வினைச்சொல் ஒரு பெயர் சொல்லை கொண்டு பொருள் முடிவு பெற்றால் பெயரெச்சம், வினைச்சொல்லை கொண்டு பொருள் முடிவு பெற்றால் வினையெச்சம் சொல்லுவோம். அப்ப இல்லாத அதுல தெரிநிலை பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம் இருக்கு. காலத்தை காட்டலைன்னா அது குறிப்பு பெயரெச்சம், பண்பை மட்டும் காமிச்சா. காலத்தை காட்டினா அது தெரிநிலை பெயரெச்சம். இங்க இல்லாத அறியாத ரெண்டுமே பண்பு தான். அந்த வகையில ரெண்டுலையுமே தா மறையில. அப்ப இரண்டு வகையுமே இது அறியாத குழந்தையும் அறியாத குழந்தை, இல்லாத பொருள், ரெண்டுமே குறிப்பெயரெச்சம், குறிப்பெயரெச்சம். ஓகேவா? ஓகே. ரெண்டுலையுமே ஈறு கெடலை, ரெண்டுமே ஈறு கெடாத குறிப்பெயரெச்சம். இப்ப ரெண்டு ஈறு கெடாத குறிப்பு பெயரெச்சத்தை கொடுத்து விட்டு ஒன்றை வந்து ஈறு கெடாததுக்கும் இந்த குறிப்பு பெயரெச்சத்தை ஈறு கெடாத பெயரெச்சம் கொடுத்துருக்காங்க. அறியாத குழந்தைய வந்து ஆஹ் ஈறு கெடாத ஆஹ் குறிப்பெயரெச்சத்தை கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த புக்கை பார்த்துக்கோங்க, நன்னூல் சொல்லதிகாரம். இந்த புக்கில் இந்த விடை பாருங்க பாருங்க இல்லாத பொருள் ஆஹ் பக்கம் முதல் கொண்டு நன்னூல் சொல்லதிகாரம் சோம இளவரசனுடைய புக்கில் இருக்கு. இல்லாத பொருள் பாருங்க, எதிர்மறை குறிப்பு பெயரெச்சம் ஒரு ஆன்சர் இருக்கு. ஆனா அவன் அதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்கான்னு பாருங்க. குறி பெயரெச்சம் சிக்கு நாலு, சி குறி பெயரெச்சம் நாலு. அறியாத குழந்தையை கொண்டு போயிட்டு குறி பெயரெச்சத்தை கொடுத்துருக்காங்க. ஆனா நன்னூல் புக்கில் பாருங்க, இல்லாத பொருள் தான் குறிப்பு பெயரெச்சம். பாருங்க, இல்லாத பொருள் சுட்டி காமிக்கிறேன், எதிர்மறை குறிப்பு பெயரெச்சம்னு இருக்கு. அதனால விடை சரியாக இருந்தால் கூட இது இரண்டுமே சரியான விடைகளை மாத்தி கொடுத்திருக்காங்க. இங்க ஒன்று வரணும், இங்க நாலு வரணும். இப்படி இருந்தாதான் இது சரியே தவிர நன்னூலினுடைய புக்கு படி இங்க ஆன்சர் மாத்தி கொடுத்திருக்கிறதுனால இந்த வினாவிற்கு போனஸ் மதிப்பெண் கொடுக்க வேண்டும். அட்டன் பண்ணியிருந்தாவே வினாவை கொடுக்கணும். நீங்க நன்னூல் புக்கில் இந்த சோம இளவரசனுடைய புக்கில் இதை போயிட்டு இந்த எடுத்துக்காட்டை ப்ரூஃபாக நீங்கள் ஆவணமாக கொடுக்கலாம். பாருங்க, நான் ஆவணமாகவே கொடுக்குறேன். பக்க எண்ணே சொல்லிடுறேன். இல்லாத பொருள் வந்து நன்னூல் புக்கில் எத்தனாவது பக்கத்தில் இருக்குன்னுட்டு சொல்லிடுறேன். சோம இளவரசு சொல்லதிகாரத்தில் பக்கம் அறுபத்தி மூணு, சோம இளவரசு புக்கில் பக்கம் பக்கம் அறுபத்தி மூணுல இருக்கு. இது நீங்கள் வந்து இதை எவிடன்ஸாக எடுத்துட்டு இந்த கேள்வியை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணி கண்டிப்பாக இதற்குரிய மார்க் வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும். ஓகேவா? ரெண்டுமே குறிப்பெயரெச்சம் தான். ஆனால் இல்லாத பொருள் தான் குறிப்பெயரெச்சம். நன்னூல் நமக்கு அழகா இருக்கு. அதை போயிட்டு ஈறுகடாத பெயரெச்சம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அறியாத குழந்தைய குறி பெயரெச்சம், ரெண்டுமே பெயரெச்சமாக இருந்தாலும் கூட ஈறுகடாத குறி பெயரெச்சம் தாத்தா வந்திருக்கு. அப்ப குறி பெயரெச்சம் சொல்ல ஈறுகடாத்து கொடுத்துட்டாங்க. ஈறுகடாத சொல்ல வந்து ஆஹ் பெயரெச்சத்தை வந்து இந்த குறி பெயரெச்சத்தை கொடுத்துருக்காங்க. அதனால வந்து இது மாற்றி இருக்கணும். சிக்கு ஒன்று டிக்கு நாலுன்னு இருக்கணும். இது தவறாக கொடுத்திருப்பதால் இந்த வினா ஒரு டென்டேட்டிவ் நன்னூல் சொல்லதிகாரம். இது நீங்க எங்க பயன்படுத்தினா கொடுக்கிற கொடுக்கின்ற மூன்று வினாக்களுமே இந்த நன்னூல் சொல்லதிகாரம் சுவாமி இளவரசு பாருங்க, அழகா பார்த்துக்கோங்க. பேராசிரியர் சுவாமி இளவரசனுடைய புக்கில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட பதிப்புல இருக்கு. இதை நீங்க படம் பிடிச்சிட்டு கண்டிப்பா டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ளை பண்ணணும். ஓகே, ஏன்னா விடை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. இல்லாத பொருள் என்பது குறிப்பு பெயரெச்சம்னு அழகா இருக்கு. இந்த குறிப்பு பெயரெச்சத்தை ஆஹ் ஈறுகடாத பெயரெச்சம் அப்படிங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஈறுகடாத பெயரெச்சம் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்கு. எனவே இந்த விடை வந்து தவறு. இதை நீங்க கண்டிப்பா சேலஞ்சு பண்ணி மதிப்பெண் வாங்கணும். இதுக்கு டிஎன்பிஎஸ்சி இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணியிருந்தாவே மதிப்பெண் கொடுக்கும். இதுக்கு போனஸ் மதிப்பெண் உண்டு. அடுத்த வினா, அடுத்த சேலஞ்சு கொஸ்டின், கீழ்காண்பவற்றுள் இடைச்சொல் தொடரை கண்டறிக. இப்ப இடைச்சொல்லுனா என்ன? தனியாக வராது, பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ சார்ந்து வரும். அதுதான் இடைச்சொல். அப்ப இடைச்சொல்லுல நன்னூலாசிரியர் காட்டிருக்கிற இடைச்சொல்லுல அம்மாங்கிற இடைச்சொல் இருக்கு, ஓகார இடைச்சொல் இருக்கு, ஓகார இடைச்சொல்லும் இருக்கு. இவன் என்ன பண்ணிட்டாங்க, நிலவோ காய்ந்தது, இது ஓகார இடைச்சொல், இடைச்சொல் தொடர். இது அம்மாங்கிற இடைச்சொல் தொடர். ரெண்டு இடைச்சொல் தொடர் கொடுத்துட்டு ஆன்சர் வந்து அம்மா வாலி கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு இடைச்சொல்லும் எங்க இருக்குங்கிறத இப்ப நன்னூல்ல நாம ப்ரூவ் பண்ண போறோம். ஓகேங்களா? நன்னூல்ல ஆ இந்த ஓகார இடைச்சொல் என்னென்ன பொருள்ல வருங்கிறத பாருங்க கொடுத்துருக்கிறார். சிறப்பு, உயர் சிறப்பு, இழிவு சிறப்பு என இருவகைப்படும். அதனால் வந்து ஒலி இசையில வரும் ஓகார இடைச்சொல்லு, வினா பொருள்ல வரும், உயர்வு சிறப்புல வரும், உயர்வு சிறப்புல வரும், எதிர்மறையில வரும், தெரிநிலையில வரும். இது மாதிரி ஓகார இடைச்சொல் இத்தனை பொருள்கள்ல வரும்னு இருக்கு. இங்க நமக்கு ஓகார இடைச்சொல் பாருங்க, இங்க அவனோ கொண்டான், அவனோ கொண்டான் ஒரு சொல் இருக்கு. இப்ப அவனோ கொண்டான்னா அவன் கொண்டிலன் என்னும் பொருளை தரும் இடத்து இது எதிர்மறையாக வருகிறது. இதேக்கு ஈக்குவல்ட்டா தான் நமக்கு என்ன கொடுத்திருக்கான்? நிலவோ காய்ந்தது, நிலவோ காய்ந்தது. அப்ப இது வந்து நிலவு காயவில்லை அப்படிங்கிற எதிர்மறை பொருள்ல வர்றதுனால இந்த இந்த நிலவோ காய்ந்தது என்பது ஒரு ஓகார இடைச்சொல், ஓகார இடைச்சொல். பாருங்க, நன்னூல்ல ஓகாரம் வருகின்ற இடங்கள் எல்லாம் இருக்கு. பக்கம் நூத்தி பதினாலுல இருக்கு நன்னூல் சொல்லதிகாரம் சோம இளவரசு புக்கில் நீங்க போய் இதை பார்த்துக்கலாம். ஆக நமக்கு கேட்டிருக்கிற கேள்வி என்ன? இடைச்சொல் தொடர் எதுன்னு கேட்டாங்க. பாருங்க, ஓகார இடைச்சொல் எந்தெந்த பொருள்ல? ஒலி இசையில வரும், வினாச்சிறப்புல வரும், எதிர்மறையில வரும், தெரிநிலையில வருது, கழிவாசையில வருது, நிலைப்பிரிப்புல வருது. எட்டு இடங்கள்ல வரும். இந்த எட்டு இடங்கள்ல நமக்கு கொடுத்திருக்கிற நிலவோ காய்ந்தது எதிர்மறை பொருள்களில் வருகின்ற ஓகார இடைச்சொல். அப்ப அதை இடைச்சொல் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால இதுவும் ஆன்சர், ஓகார இடைச்சொல், இதுவும் ஆன்சர். ரெண்டு சரியான விடைகளை கொடுத்து விட்டு எப்படி ஒன்றுக்கு விடை கொடுக்க முடியும்? கேட்டிருக்கிற கேள்வி வந்து இடைச்சொல் தொடரை காண்க. ஓகேவா? அப்ப அப்படியே விடை கொடுத்திருந்தா கூட ரெண்டு விடை சரியாக இருந்தால் முதலில் இருக்கின்ற நிலவோ காய்ந்ததுக்கு தான் கொடுத்துருக்கணும். ஆனா அம்மாவாளிக்கு கொடுத்ததுனால இதை வந்து நீங்க அந்த சொல்லதிகார புக்கில் இருக்கிற பக்கத்துல இருக்கிறத ப்ரூவ் பண்ணி கண்டிப்பா இது சேலஞ்ச் கொஸ்டின், இதுக்கு நீங்க ஒன்றரை மார்க் போனஸ் மார்க் வாங்கிடணும். எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு போடணும். ஓகே, ஏன்னா முதன்மை விடக்கூடாது. ஒரு மார்க் ஒவ்வொரு மதிப்பெண் என்பதும் ஒரு மார்க்கில் கூட வேலை இல்லாமல் போகலாம். இங்க மூன்று வினாவுக்கு வந்து தவறான ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ரெண்டு வினா பார்த்துட்டோம். ஒரு வினா வந்து ஒரு வினா குறிப்பு பெயரெச்சத்தை வந்து அறியா ஆஹ் குறி பெயரெச்சம் வந்து இல்லாத பொருள். ஆனா இல்லாத பொருளை வந்து ஈறுகடாத பெயரெச்சத்தை கொடுத்துருக்காங்க. குறி பெயரெச்சம் ஈறுகடாத பெயரெச்சத்தை வந்து குறி பெயரெச்சம்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து குறி பெயரெச்சம் இதுதான் ஆன்சர்.
நம்ம நன்னூலில் காமிச்சாச்சு. ஈறுகெடாத பெயரெச்சத்துக்கு இதுதான் ஆன்சர். ஓகேவா? அப்ப கேள்வி வந்து மாத்தி பாருங்க, அழகா சொல்லி உங்களுக்கு காமிச்சாச்சு. அப்போ முதல் வினாவும் முதல் வினா பாரு, இல்லாத பொருள் குறிப்பு பெயரெச்சம் மட்டும் போட்டே காமிச்சிரு. பக்கம் அறுபத்தி மூணுல நன்னூல் சொல்லதிகார சோம இளவரசி புக்கில் நீங்க எடுத்து காமிக்கலாம். முதல் வினா இது. இது வந்து ஆன்சர் கொடுத்துருக்கிறது தவறு. ஏன்னா மாற்றி கொடுத்துருக்காங்க. மாற்றி விடை வந்து ரைட்டாக இருந்தாலும் கூட மாற்றி கொடுத்தது தவறு தான். ஓகே, நம்ம எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணுறோம். அடுத்து இடைச்சொல், ரெண்டு இடைச்சொல், நிலவோ ஓகார இடைச்சொல் வந்திருக்கு, அம்மாங்கிற இடைச்சொல் வந்திருக்கு. ரெண்டு இடைச்சொல் தொடரை கொடுத்து விட்டு ஒரு இடைச்சொல்லுக்கு விடை கொடுத்திருப்பதால் இதுவும் வந்து சேலஞ்ச் கொஸ்டின். இதுக்கு வந்து அவங்க அட்டன் பண்ணியிருந்தா இந்த ரெண்டுல போட்டிருந்தா மதிப்பெண் தரணும், அல்லது இந்த வினா அட்டன் பண்ணியிருந்தாவே மதிப்பெண் கொடுக்கணும். இதுக்கு தான் வந்து நாம பொறுப்போட சொல்லியாச்சு. இந்த ஓகார இடைச்சொல்லுக்கு இந்த சொற்கள் பாருங்க, அவனோ கொண்டான், இதுக்கு ஈக்குவல்ட்டா சரிசமமா நிலவோ காய்ந்தது. இந்த அவனோவில் ஓ இருக்கு, இந்த நிலவோவில் ஓ இருக்கு. You plus ஓ தான், you plus ஓ ஓ. அப்ப இது கண்டிப்பா ஓகார இடைச்சொல். அப்ப ரெண்டு இடைச்சொல்லை கொடுத்து விட்டு ஒன்றுக்கு விடை கொடுப்பது என்பது பொருந்தாது. அப்ப நீங்க இந்த கொஸ்டின் வந்து சேலஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டு கொஸ்டின் சேலஞ்ச் எல்லாமே எடுத்துக்காட்டோட உங்களுக்கு நாம கொடுப்போம். ஓகே, அடுத்து இந்த ஒரு அருமையா இதுக்கு வந்து கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ஒன்றரை மதிப்பெண் அட்டன் பண்ணியிருக்கிற அனைவருக்குமே கொடுத்து தான் ஆகணும். வேர் சொல்லுடைய ஏவல் வினை முற்றை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்கான். முன்ன ஏவல் வினை முற்றுனா என்ன? அதுக்கு முன்னாடி ஆஹ் இந்த இது வந்து பெண்பால் வினைமுற்று, பெண்பால் படற்கை பெண்பால் வினைமுற்று, படற்கை பெண்பால் வினைமுற்று. படற்கை பெண்பால் வினைமுற்றுனா என்னங்க பாப்போம். ஆ பாருங்க, பெண்பால் படற்கை வினைமுற்று என்ன? கரெக்டா நன்னூலாசிரியர் சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் எந்த பக்கத்துல? ஆஹ் பக்கம் சொல்றேன். இந்த அல் ஆள் வந்துருச்சுனாவே அல் ஆளை இறுதியாக கொண்ட சொற்கள் எல்லாமே பெண்பால் படற்கை வினைமுற்று நன்னூலாசிரியர் அட்டகாசமா சொல்லிட்டாரு. அப்ப எடுத்த உடனே இது ஆள் மின் முடியறதுனால இது ஆள் வைத்தால் பாருங்க, ஆள் ஆள்ல முடியறதுனால இதுக்கு ஆன்சர் வந்து படற்கை பெண்பால் வினைமுற்று தான் இது. ஆனா அவன் கேட்டிருக்கிற கேள்வி என்ன?
வேர் சொல்லினுடைய ஏவல் வினைமுற்று. முதல்ல ஏவல் வினைமுற்று வந்து படற்கையில வராது, முன்னிலை பொருள்ல தான் வரும். எதிர்கால இது பாருங்க, இறந்த காலம். ஒரு ஏவல் வினைமுற்று என்பது ஒரு ஏவல் வினைமுற்று என்பது முன்னிலை பொருள்ல வரும், எதிர்காலத்தை காட்டும், எதிர்காலம் காட்டும். இதுதான் முன் ஏவல் வினைமுற்றுக்குரிய விதி. ஓகேவா? அப்போ படுக்கை பெண்பால் வினைமுற்றை கொடுத்துட்டு அவன் கேட்டிருக்கிற கேள்வி ஏவல் வினைமுற்றுன்னு கேட்டிருக்கான். அப்ப ஏவல் வினைமுற்று இது கிடையாது. ஏவல் வினைமுற்றுக்கு என்ன விதி நன்னூலாசிரியர் சொல்லியிருக்கிறாரு, அதையும் நாம இப்ப பார்த்துடலாம். ஓகேவா? ஏவல் வினைமுற்றுக்கு என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப முன்னிலை ஒருமை வினைமுற்று, முன்னிலை ஒருமை வினைமுற்று இ ஆய் ஐ இந்த மூன்று விதிகள்ல ஒண்ணு பெற்று வந்தா அது முன்னிலை ஒருமை வினைமுற்று. நீ அழைத்தி, நீ வைத்தி, நீ அழைத்தி, நீ அழைத்தி, இது முன்னிலை ஒருமை வினைமுற்று. இப்ப இந்த முன்னிலை ஒருமை முற்று ஏவல் வினை ஏவல் ஒருமை வினைமுற்றா வரணும்னா இந்த இகரம் ஈகாரமாக மாறும். இதுதான் வந்து நன்னூல் ஆசிரியர் கொடுக்க. அப்ப நீ அழைத்தி, அழைத்தி, இது வந்து முன்னிலை ஏவல் ஒருமை வினைமுற்று ஈகாரம் வரணும். இதான் பாருங்க நன்னூல் ஆசிரியர் அழகா சொல்லியிருக்கிறாரு. முன்னிலை பண்ண வேண்டாம், முன்னிலை ஒருமை. பாருங்க, ஈயும் ஏயும் அந்நிலை மரபின் மெய் ஊர்ந்து ஒருமை முன்னிலை முன்னர் முன்னிலை ஒருமையும் முன்னாடி இந்த ஈ விகுதி போட்டீங்கன்னா அது ஏவல் ஒருமையாக மாறிவிடும். இதுதான் நன்னூல் ஆசிரியரோட விதி. ஏவல் ஒருமையாக ஒரு முன்னிலை ஒருமை சொல்லோட ஏவல் ஒருமை வரணும்னா அதுக்கு வந்து ஈகாரம் சேர்த்திக்க அல்லது ஏகாரம் சேர்த்திக்கணும். அதன்படி நமக்கு இதுக்கு ஆன்சர் வந்து ஏவல் ஒருமை கொடுத்தோம்னா ஆ முன்னிலை ஒருமை வந்து வை கொடுத்துருக்காங்களா? ஆ வைக்கு வந்து வைத்தி, இது முன்னிலை ஒருமை அல்லது வைத்தாய். இந்த முன்னிலை ஒருமை ஏவல் ஒருமையா மாற்றணும் அப்படின்னா வைத்தி. ஆன்சர் வந்து அப்புறம் முன்னிலை பன்மை, ஏவல் பன்மைக்கு என்ன எடுத்துக்காட்டு வரும்னு சொல்லியிருக்கிறார் அவரு கீழே. ஏவல் பன்மை கவனிங்க. ஏவல் பன்மைக்கு என்ன வரணும் அப்படின்னா ஏவல் பன்மை இரு ஈருக்கு பதிலாக மின் வர வேண்டும். ஓகேவா? இந்த மின் வந்தா தான் வினைமுற்று வந்து ஏவல் வினைமுற்றாக மாறும். புரிஞ்சதா? அப்ப பாருங்க, ஒன் மின் மின் இந்த மின் வரணும். அப்ப இதுக்கு ஆன்சர் நாம என்ன இருக்கணும் அப்படின்னா, இங்க வை என்னும் வேர்ச்சொல்லினுடைய முன்னிலை ஒருமை வினைமுற்று வைத்தி. அதே ஏவல் ஒருமை வினைமுற்றா மாத்தணும்னா வைத்தி அப்படின்னு மாத்தணும். வைத்தி இது முன்னிலை ஏவல் ஒருமை வினைமுற்று, முன்னிலை ஏவல் ஒருமை வினைமுற்று. இதே பன்மைக்கு வரணும்னா வைமின், ஏவல் பன்மை வினைமுற்று. நம்ம கொடுத்திருக்கிற விதிப்படி நீங்க நூற்பா பாருங்க, அழகா இருக்கும். ஒரு முன்னிலை ஒருமை வினைமுற்றோட ஈகாரம் சேர்த்துனீங்கன்னா அது வந்து ஒரு முன்னிலை ஒருமையுற்றோடு ஈகாரத்தை சேர்த்தீங்கன்னா அது ஏவல் ஒருமையாக மாறிவிடும். ஒரு முன்னல் முன்னிலை பன்மையோட மின் சேர்த்துனீங்கன்னா அது ஏவல் பன்மையாக மாறிவிடும். இதுதான் விதி. அப்ப இதுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு சொல்லல ஒன்று வைத்தி வைத்தி இப்படி ஆன்சர் இருந்தா இது முன் ஏவல் ஒருமை, ஏவல் ஒருமை வினைமுற்று. வை மின் இது ஏவல் பன்மை வினைமுற்று. ஓகே, ஆக இதுக்கு ஆன்சர் வந்து ஒன்று வை தீ கொடுத்துருக்கணும் அல்லது வை மின் கொடுத்திருந்தா ரைட்டு. இந்த ரெண்டுமே கொடுக்காத ஒரு ப பெண்பால் பறக்கை வினைமுற்றை எடுத்துட்டு வைத்தால்னு கொடுத்துட்டு கேள்வி வந்து ஏவல் வினைமுற்றுன்னு கேட்டு கொடுத்துருக்கிறதுனால இந்த வினா வந்து தவறு. இது வந்து நான் கொடுத்துருக்கிற பக்கத்தை நீங்க நன்னூலில் இருக்கிற இந்த பேஜை எடுத்து அனுப்பிச்சு மதிப்பெண் வாங்கிக்கலாம். ஆக இப்போ மூன்று வினாக்கள் சொல்லியிருக்கிறேன். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் வினா, முதல் வினா குறிப்பெயரெச்சத்தை இல்லாத பொருளை வந்து ஆன்சர் மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அதனால் இல்லாத பொருள் தான் குறிப்பெயரெச்சம். ஆனால் இல்லாத பொருளை ஈறுகெடாத பெயரெச்சம் கொடுத்துருக்கிறாங்க. அதன்படி இந்த ரெண்டு ஆன்சர் தவறு. அதனால் இந்த எவிடன்ஸ் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணணும். இது ஒரு சேலஞ்ச் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் வந்து ஒன்றும் இல்லை, குறி பெயரச்சும் இல்லாத பொருள் கொடுத்துருக்கணும், ஈறுகெடாத பெயரச்சும் அறியாத குழந்தை. இங்கே மாறி இருக்கிற நாலு ஒன்று ஒன்று நாலு மாறி இருந்தால் ரைட், நன்னூலாசிரியரோட விதிப்படி. அப்போ ஒரு நம்பர் மாற்றி கொடுத்திருந்தாலும் கொஸ்டின் தவறு செஞ்சது தவறு தான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே இந்த இடத்துல. இதை நீங்கள் ச தாராளமாக இந்த நன்னூல் எவிடன்ஸோட இதை எடுத்து நீங்கள் இந்த சொல்லை எடுத்து அப்ளை பண்ணுங்க. பாருங்க, நேராக இருக்கும் குறிப்பெயரெச்சம். இதை அனுப்புங்க. இதுக்கு ஒன்றரை மார்க். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் வந்து ரெண்டு ஓ இடைச்சொல் ஓகார இடைச்சொல்லையும் அம்மை என்ற இரண்டு இடைச்சொற்களை கொடுத்து விட்டு ஒரு இடைச்சொல்லுக்கு ஆன்சர் கொடுத்திருப்பது முற்றிலும் தவறு. எனவே இதுக்கும் ஒன்றரை மதிப்பெண், இந்த கொஸ்டினுக்கும் போனஸ் மார்க் கொடுக்கணும். அடுத்து மூணாவது வை என்ற ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்து அதனுடைய ஏவல் வினைமுற்று வந்து வைமின் அப்படின்னு கொடுக்காம வைத்தி என்றும் கொடுக்காமல் வைத்தால் என்ற ஒரு பெண்பால் படர்க்கை வினைமுற்றை ஆன்சராக கொடுத்திருக்கிறாங்க. அது வினைமுற்றுக்கு வேணா எடுத்துக்கலாமே தவிர ஏவல் வினைமுற்றுன்னு கேள்வி கேள்வி பாருங்க, சுட்டி காமிச்சிருக்கோம். ஏவல்னு ஒரு சொல் வராம இருந்திருந்தா வைத்தால் ரைட்டு, ஏவல்னு கேட்டதுனால இதுக்கு கண்டிப்பா வை தீ வரணும் அல்லது வை மின் வரணும். இது வந்து முன்னிலை பொருள்ல வரும், எதிர்காலத்தை காட்டும். ஆனா இது வந்து பாருங்க ஆஹ் இறந்த காலத்தை காட்டுது, படர்க்கை பொருள்ல வருது. அதனால இது முற்றிலும் ஏவல் வினைக்கு பொருந்தா, இது ஒன்றரை மார்க். ஓகே, கிட்டத்தட்ட நாலரை மதிப்பெண் இந்த மூன்று வினாக்களையும் நான் புக்கில் நன்னூலில் கொடுத்துருக்கிற இந்த பக்கங்களை கொண்டு அந்த பக்கங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த சொல்லதிகார புக்கை பார்த்துட்டு எவிடன்ஸோடு அப்ளை பண்ணி வாங்குங்க. ஒவ்வொருத்தரும் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நான் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுடைய எண்ணிக்கையை போடணும். ஏன்னா இப்போ ஊர் கூடி தேர் இழுத்தால் வந்து சேரும், ஒரு மனதாய் நாம் இருந்தால் துன்பம் தீரும் அப்படிங்கிற மாதிரி ஒற்றுமையாக இருந்து இந்த மூன்று வினாக்களுக்கும் நாலரை மதிப்பெண்ணை வாங்கி ஒரு மதிப்பெண் பத்தாதவங்க பணிக்கு பத்தாத வேலைக்கு பத்தாதவங்களுக்கு கூட ஒரு வாய்ப்பாக அமையும். வாய்ப்பளித்த DIGITAL BHARATHIக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். ஏதாவது இதில் விளக்கம் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் அனுப்புங்க. நன்றி.